திராவிட ஆரிய கலாச்சார போரை முடிவுக்கு கொண்டு வர முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெரும் முயற்சி மேற்கொண்டிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் இதழ் புகழாரம் சூட்டியிருக்கிறது.
முறையை புரிந்து கொள்ள வழி செய்வோருக்கு $1 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 8 கோடியே 66 லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று கடந்த ஜனவரி 5ஆம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்தார். அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் புகழ்பெற்ற நியூயார்க் டைம்ஸ் இதழ் மு.க.ஸ்டாலினின் அறிவிப்பை சுட்டிக்காட்டி கட்டுரை வெளியிட்டுள்ளது. ஒரு நூற்றாண்டாக நீடித்துக் கொண்டிருக்கும் சிந்துவெளி புதிருக்கு தற்போது பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானை உள்ளடக்கிய நிலப்பரப்பில் 2000த்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் நடந்த அகழாய்வுகளில் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய நகர நாகரிகம் வெளிச்சத்திற்கு வந்தது. ஆனால் அந்த நாகரிகம் யாருக்கு சொந்தமானது என்பதையும் அவர்களின் மொழி மற்றும் வரலாற்றை புரிந்து கொள்வதிலும் சிக்கல் நீடிக்கிறது. பண்டைய நாகரிகத்தின் எழுத்து முறைகளை படித்து அறியும் வரை புதிர் நீடித்துக் கொண்டேதான் இருக்கும் என்று நியூயார்க் டைம்ஸ் கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் மு.க.ஸ்டாலினின் பரிசு தொகை அறிவிப்பு பண்டைய கால எழுத்து முறைகளை புரிந்து கொள்ளும் முயற்சிகளுக்கு புத்துயிர் அளிக்கும் என்று நியூயார்க் டைம்ஸ் இதழ் பாராட்டியுள்ளது. அது மட்டுமின்றி முதலமைச்சரின் அறிவிப்பு இந்தியாவின் பண்டைய கலாச்சாரத்துக்கான போரில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்றும் அக்கட்டுரை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியாவுக்கு வைதீக இந்து மதத்தை அறிமுகம் செய்த ஆரிய இனமே உண்மையான இந்தியர்கள் என்று இந்துத்துவ அமைப்பினர் கூறி வருகின்றனர். இந்த கருத்தே இந்துத்துவாவின் மையப்புள்ளியாக உள்ளது என்றும் நியூயார்க் டைம்ஸ் இதழ் தெரிவித்துள்ளது. ஆனால் திராவிடர்களே இந்தியாவின் பூர்வ குடியினர், ஆரியர்கள் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் என்பது திமுக உள்ளிட்ட பல அமைப்புகளின் கருத்தாக உள்ளதாக கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிந்துவெளியின் எழுத்து முறை சமஸ்கிருதத்துடன் தொடர்புள்ளவை என்று இந்துத்துவ அமைப்புகள் கூறி வரும் நிலையில் அவை தமிழ் மொழியின் வேர்களை கொண்டுள்ளதாக திராவிட இயக்கத்தினர் வாதிடுகின்றனர். இந்த மோதல் முடிவுக்கு வர வேண்டுமெனில் பண்டைய இந்தியாவின் எழுத்து முறைகள் வாசித்து அறியப்பட வேண்டும் என்றும் நியூயார்க் டைம்ஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.